One two three four five six seven eight.
ஏல பைத்தியக்காரா, என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரை பார்த்து பைத்தியன்ற? எப்பா எவ்வளோ பெரிய பல்லு பாரா, அது பல்லா இல்லை படிக்கத்தான் தெரியல எனக்கு.
பேர் அவ்வளோதான் உனக்கு. என்னை பற்றி பேசி என் பல்லை பற்றி பேசாத, அப்புறம் நான் பொல்லாதவளா மாறி மாறிடுவேன்.
அமைதியா நான் பார்த்தேன்னு எக்ஸசைஸ் பண்ணியிருந்தேன், நீ ஏன் என்னை கூப்பிட்டு வெறுப்பேத்திட்டு இருக்க?
ஏண்டா காலங்கத்தில் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்க. எக்ஸசைஸ் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியுமா முதல்ல உனக்கு?
முதல்ல நீ உன் வேலையை பாரு. பல்ல உக்காந்து தொலைகிறா தொலைக்கிறா தொலைகிட்டு இருக்கா. சாமான கூட கை முடிச்சிருவாங்க போது தெரியுமா? நீ அவ்வளோ நேரம் அந்த பல்ல தொலைகிட்டு இருக்க, நீ போய் என்ன கேக்குறியா? முதல்ல எக்ஸசைஸ், டான்ஸும் ஒரு எக்ஸசைஸ் தான், அது தெரியுமா உனக்கு? டான்ஸ் ஆடுறது ஒரு எக்ஸசைஸ் தான், அது தெரியாத டான்ஸ் எப்படி ஆடுவாங்க, எக்ஸசைஸ் எப்படி பண்ணுவாங்கன்னு பேச தெரியாத பேசின்னு இருக்க. நீ உன் படிக்கட்டு தொலைக்கிற வேலையை பாரு, நான் ஏன் வேலையை பார்த்துக்கிறேன்.
ஆமாடா, நான் உக்காஞ்சி அரை ஹவர் இல்லை ரெண்டு ஹவர் கூட வளர்க்குவேன். என் பல்லு எனக்கு சுத்தமாக இருக்கணும்னு நான் விளக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன, நீ எல்லாம் வேப்பங்குச்சி கச்சி மின்னு மீங்கிட்டு போயிடுவியே. பேஸ்ட்டே கொடுக்கறதில்ல அம்மா உன்கிட்ட பேஸ்ட்டை சாப்பிட்றேன்ட்டு வேப்பங்குச்சியில் தான் வளர்க்குறேன். சும்மா அப்படி இப்படி வளர்க்கி தூக்கி போட்டு போறியா அந்த மாதிரி நினச்சிட்டியா? முதல்ல உன் பல்ல வெளியே காட்டம் பார்க்கலாம்.
வேலையை மட்டும் பார்த்துட்டு போ.
ஏ பிள்ளைங்களா, என்ன காலையிலே ஒரே சத்தம்?
ஒன்றும் இல்லை பெரியம்மா.
ராணி,
என்னங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, விநாயகர் சக்தியில் நாளைக்கே ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்லியிருந்தேன் விநாயகர் கோயிலாண்ட. பொருள்லாம் வந்து இறங்கிச்சான்னா ஏதுன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன அதுக்குள்ளே சமையல் வேலையெல்லாம் முடிச்சு சமையல் டிஃபன்லாம் கட்டி வை. நான் போய் விநாயகர் கோயில் வரையும் கொஞ்சம் பார்த்துட்டு வரேன். என்ன?
சரி சரி, போய் சட்டு புட்டுன்னு வாங்க. அங்கேயே போய் காலத்தை கடத்திட்டு அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னாதீங்க. நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு, டிஃபனை தான் கட்டணும். நீங்கள் போயிட்டு வந்தால் நான் கட்டி வச்சிடுறேன்.
ஆ அப்போ ஆட்டோ, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
பெரியப்பா நானும் வரேன் பெரியப்பா.
சரி சரி வா, அம்மா கிட்ட சொல்லிட்டு வா.
பெரியம்மா நீங்க சொல்லிடுங்க, நாங்க போறோம்.
சரி சரி, ஆ நீங்கள் ஒன்றே போனால் பரவாயில்ல, அவனை வேற கூட்டிட்டு போகிறீங்க, ஸ்கூலுக்கு போவான், கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க.
என்ன பாதி கூட பண்ணலை, மீதி எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியலையே, ஒரு ஆளையும் காணுமே.
நாளைக்கு ஒரே ஜாலி தான் போல. விநாயகர் வந்து இறங்கிட்டா போதும், இங்க ஒரே கொண்டாட்டம்.
ஹலோ, எங்கண்ணே இருக்கீங்க? ஆள் யாரையும் காணுமே, ஒருத்தர் கூட இல்லையே இங்கே. ஆ இங்கே தான் இருக்கேன் நான். சரி சரி, ஆட்டோ ஆட்டோ. சரிண்ணே, எனக்கு வேலைக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, எல்லா வேலையும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஆள் இல்லைன்ட்டு அலட்சியமாக இருக்காதீங்க. சட்டு புட்டுன்னு எல்லா வேலையும் ஆகட்டும். சாயந்தரம் விநாயகர் வந்து இறங்கிட்டு வர அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடியணும்.
சரி சரி சரி, நான் அப்போ கோயிலேருந்து வீட்டுக்கு கிளம்புறேன். வேலைக்கு கிளம்பிடுவேன், வீட்டில் இருக்க மாட்டேன். எதுனா ஒன்றுனா ஃபோன் பண்ணுங்கள். வெளியே ஒரு கோலம் கூட போடல. கோலம் போட்டால் நல்லாயிருக்கும். தரையை வலிச்சிருந்தாக்கா ஒரு ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டா கூட நல்லா ஜம்முன்னு இருக்கும். மண்ணில் என்ன கோலத்தை போடுறது? இந்த பிள்ளைங்களை நான் வர சொல்லி ஒரு கோலத்தை போட்டு விட சொல்லணும். இன்றைக்கி மூண்டி ஒன்று இருக்குது வாசல். என்ன சதீஷே, போகலாமா வீட்டுக்கு?
என்ன பெரியப்பா, உடனே போகணுமா?
அப்போ இங்கே இருக்கலாமா? சரி சரி வா, ஒரு எட்டு உள்ளே போய் பார்த்துட்டு போகலாம் விநாயகரை. பிளாஸ்டிக் பூவெல்லாம் இருக்கவே வாடாத இருக்குது. விநாயகர் கழுத்தில் ஒரு மாலை கூட கிடையாது. இந்த பூஜை பண்ணுறவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு மாலையை கூடவா வாங்கி போட முடியாது? விநாயகர் சக்தி வரப்போது, விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கோயிலாண்ட ஒருத்தர் இருக்காங்களா பாரு. வீட்டில் ஒரு மாலையை வாங்கி வந்து வச்சோம். அதை நான் இந்த பிள்ளைங்க வரும்போது எடுத்துன்னு வந்து விநாயகர் கழுத்தில் போட சொன்னோம். சரி சதீஷே வா போகலாம்.
போயிட்டே இருங்க பெரியப்பா, சாமி கும்பிட்டு வரேன்.
சரி சீக்கிரமா வா, இங்கே நேரத்தை கடத்திடாத. உங்கள் பெரியம்மா போகும்போதே சொல்லி அமிச்சா ஸ்கூலுக்கு போகணுன்ட்டு. சீக்கிரம் வா.
விநாயகரப்பா, வருஷத்துல ஒரு நாள் தான் உன்னை கண்டுக்கிறாங்க பாரு. மாலை இல்லை கழுத்துல, வெளியே டெக்கரேஷனு. எனக்கே அண்ணா வந்து பாக்குறாங்களா? நான் டெய்லியும் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இந்த சைடு தானே வந்து உன்னை கும்பிட்டு போறேன். எனக்காக ஒன்று செய்ய. அவங்க கிட்ட பெருசாலாம் எதுவும் கேட்கல விநாயகரப்பா. விநாயகர் சதுர்த்தி ஒரு நாள் லீவ் விடுறாங்க. நீ மூணு நாள் எங்கள் ஊர்ல இருக்கிறல்ல, அந்த மூணு நாளாக லீவ் விட்டா அவங்க கூடயே ஜாலியாக விளையாடலாம்ல. ஒரு மூணு நாள் லீவ் விடுற மாதிரி யாருக்கானாலும் வந்து சொல்லு விநாயகரப்பா. வேற ஒன்றும் நீ பண்ண வேணாம். விநாயகரப்பா, உன் பக்கத்துல எப்பயும் நந்தி இருக்கும். நந்தி காதுல சொன்னா உன் காதுல சொன்ன மாதிரிலாம் சொல்றாங்க. இங்க ஒரு நந்தி கூட இல்லை விநாயகரப்பா. நான் தான் ஸ்ட்ரைட்டா உன் காதுலயே சொல்றேன். எல்லாத்தையும் கேட்டுக்க என்ன. உன் கூட விளையாட முடியலனாலும் உன் இடத்துல பசங்க கூட விளையாடுவேன்ல. ஒரு மூணு நாள் மட்டும் லீவ் விடுற மாதிரி பண்ணு விநாயகரப்பா. சரி, பெரியப்பா வேற கூப்பிட்டாரு. டாட்டா பாய் பாய், போயிட்டு வரேன்னா. உன்னை சாயந்தரம் வந்து சந்திக்கிறேன். பெரிய விநாயகர் ஆயிடுவேன் சாயந்தரம் வேற. அப்போ வந்து பார்க்குறேன். பாய் விநாயகரப்பா.
வா சதீஷே, கிளம்புவோமா வீட்டுக்கு?
பெரியப்பா.
என்ன?
ஒன்றும் இல்லை, வாசல்ல கோலம் போட சத்யாக்கா சோனியாக்காலாம் அனுப்புறீங்களே, அவங்க வந்து அவங்க கூடயே வர, நீங்கள் போயிட்டு அவங்கெல்லாம் அனுப்பி விடுங்க.
அதுவும் சரிதான். சரி இங்கேயே உட்காந்துன்னு எங்கேயும் ஓடிடாத விளையாடுறேன்ட்டு. அவங்கள அனுப்பி விட்றேன், அவங்க கூடயே வந்துடு. அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இல்லைன்னா அவங்க அம்மா வெளுத்து போடுவா வெளுத்து. சரி நான் கிளம்பி போய் அவங்கள அனுப்பி விட்றேன். இங்கேயே அது வரையும்.
ஒரு வழியாக பாத்திரத்தெல்லாம் துலக்கி முடிச்சாச்சு. இன்னைக்கு இட்லி கடை வேலையும் நேரம் போல் முடிஞ்சுது. உமா இருக்கா இட்லி கடையில். ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து இருக்காங்க. இன்னும் ஒரு எட்டு மணி போல் தான் நிறைய பேர் வருவாங்க. சரி, வீட்டெல்லாம் கொஞ்சம் பெருக்கிட்டே அப்புறம் போவோம் இட்லி கடைக்கு.
ராணி,
என்னங்க நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, அவனை எங்கே விட்டு வந்துட்டீங்க?
அவன் கோயிலான தான் இருக்கான்.
அனுப்பும் போதே என்ன சொல்லி அனுப்புனேன்? ஸ்கூலுக்கு போகணும் சீக்கிரம் வர சொ வாங்கன்னா அவனை விட்டு வந்திருக்கீங்க. என்ன விஷயம் உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, பிள்ளைங்களை கொஞ்சம் எங்கே இருக்காங்க பிள்ளைங்க? எழுந்துக்கினாங்களா இல்லையா? நேரம் என்ன ஆகுது? வெளியே ஆளை காணோம்.
போய் உங்கள் பிள்ளைங்களே கேளுங்க அதை.
ஒன்றும் இல்லை ராணி, வெளியே வாசலில் ஒரு கோலம் கூட இல்லை விநாயகர் கோயிலில். போய் ஒரு கோலத்தை போட்டுட்டு ஒரு மாலையை வாங்கி வச்சுருக்கேன். அந்த மாலையை விநாயகர் கழுத்தில் போட்டு விட்டு வர சொல்லு. எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுது, சாப்பிட்டு நான் கிளம்புறேன்.
அவளுங்க இதுக்கு மேலே தான் ஸ்கூலுக்கு கிளம்பணும் காலேஜுக்கு கிளம்பணும்னு குதிப்பாளுங்க. இன்னைக்கு வந்து சொல்கிறீங்களே, காலையில் போகும்போதே கூட கூட்டின்னு போயிருக்கலாம்ல.
எனக்கு என்னமா தெரியும், அங்கே போய் பார்த்தா தான் நிலவரம் தெரியும். சரி, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியே வாசல்லலாம் நல்லா டெக்கரேஷன் பண்ணிட்டு கோலம் போடாது இருந்தாலும் அழகாக இருக்கும். உள்ளே இருக்கிற விநாயகர் கழுத்தில் ஒரு மாலை இல்லை, விநாயகர் முண்டியோன்னு இருக்கிறாரு. ஒரு மாலை எதுவுமே போட்டு வர சொல்லி எவ்வளோ நேரம் ஆகும் போகுது? ரெண்டு பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு கோலம் போட? நம்ம பிள்ளைங்களுக்குன்னா கோலம் போட சொல்லவா வேணும், அழகாக போடுவாங்க.
உங்கள் பிள்ளைங்களுக்கு கோலம்லாம் நல்லா தான் போடுவாங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் போடுவாங்களா, மூடு இருந்தால் தான் போடுவாங்களா? இல்லைன்னா கோலம் போட்டால் நல்லா வராதான். அவளுங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ நான் மூடோ. நாங்கள்லாம் வேலை செய்யறதுக்கு நேரம் இல்லாத செய்வோம். இவளுங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணுமா, அப்போ தான் போடுவாளுங்களா, இல்லைனா போட மாட்டாளுங்களாப்பா. ஏதோ ஒன்று உங்கள் பிள்ளைங்க உள்ளே இருக்காங்க, நீங்களே போய் சொல்லுங்கள். நான் சொல்லி எதனா திட்டினா அப்புறம் தேவையில்லாதான், நீங்களே போய் சொல்லுங்கள்.
சரி, நீ டிஃபனை கட்டி வச்சே இல்லையா, நான் போய் பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன்.
என்ன இவளுங்களை இன்னும் ஆளை காணோம். விநாயகரப்பா, நான் சொன்னது இப்பத்திலிருந்தே நிறைவேற்றியா? அவளுங்க லேட் ஆகி வந்தா நானே வீட்டுக்கு லேட்டாக தான் போவேன். லேட்டாக போனால் அம்மா ஸ்கூலுக்கு லீவு போடுன்னு சொல்லுவாங்க. ஒரே ஜாலி தான், இன்னைக்கே லீவு போடுதே. விநாயகர் இவ்வளோ சீக்கிரமா நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுறாரு.
சரி ராணி, அப்போ நான் கிளம்புறேன். பிள்ளைங்க குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் கோலத்தை போட்டுட்டு வரேன்னாங்க. வரும்போது சதீஷையும் கூட்டின்னு வந்துடுவாங்க. இப்போ சீக்கிரமாக போனால் தான் சாயந்தரம் சீக்கிரமாக வர முடியும். சரி, நான் கிளம்புறேன். என்ன,
சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. லஞ்ச் பேக் எங்க?
அது வண்டியில் வச்சிட்டேன். சரி, போயிட்டு வரேன் நான்.
இவளுங்க எப்பதான் வருவாளுங்கன்னு தெரியலையே. அது சரி, எவ்வளோ லேட்டாக வந்தாலும் நம்மளுக்கு நல்லது தானே. வாழை மரத்தை நல்லா வந்து கட்டிட்டு போயிருக்காங்க. விநாயகர் சக்தி முடிஞ்சதை எத்தனை பேர் இந்த வாழைப்பழத்துக்கு சண்டை போட்டுப்பாங்களோ தெரியல. சரி, நம்ம இப்படியே உட்காருவோம்.
சோனி ஜாலியாக உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் பாரு. இப்போ நான் அவனை என்ன பண்ணுறேன்னு கேட்குறேன். அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சொல்லுவான். இரேன் திஷே,
வாங்க வாங்க, வரத்துக்கு எவ்வளோ நேரம்? ஸ்கூலுக்கு போனோம் காலேஜுக்கு போனோம்னு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா? சட்டு புட்டுன்னு கோலத்தை போடுங்க, கிளம்பலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சொன்னல, இதை தான் சொல்லுவானே. சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்படியே பேசிட்டு இருந்தால் லேட் ஆயிடும். நீ போய் உள்ளே போய் விநாயகருக்கு மாலையை போட்டுட்டு வந்துரு. நான் கோலம் போடுறேன், நீ வந்து கலர் கொடுப்ப. சரி சரி, நீ கோலத்தை போட ஆரம்பி, நான் வந்து கலர் கொடுக்குறேன். விநாயகர் எவ்வளோ க்யூட்டாக இருக்காரு. மாலை போட்டோன்னே இன்னும் அழகாயிடுவார். விநாயகர் இன்னும் ரொம்ப அழகாயிட்டார். சரி, நம்ம போய் கோலத்தை போட்டு கிளம்புவோம். நாளைக்கு மீட் பண்ணலாம் விநாயகர் அப்பாவை. நாளைக்கு ஃபுல்லாக விநாயகரோட பர்த்டே ஜாலியாக இருக்கும். இதுதான் சோனி, என் வேலை முடிஞ்சுது. லாஸ்ட்டில் அதுக்கு மட்டும் கலரை கொடுத்துரு. டீஷே வா போகலாம், லேட் ஆகுதுல்ல.
என்ன இவ்வளோ பெரிய கோலத்தை இவ்வளோ சீக்கிரமா போட்டு முடிச்சிட்டீங்க? நான் கூட ஒன்பது மணி ஆயிடும்னு நினைச்சேன்.
நினைப்பேன் நினைப்பேன் உன் ஐடியா என்னன்னு எனக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் ஸ்கூலில் லீவ் போட்டுடலான்னு தானே பெரியப்பா கூடயே நீங்கள் கிளம்பி வந்த. இவளுங்க கோலம் போட ஒன்பது மணி ஆகிடும். நம்ம அதுக்கு மேலே வீட்டுக்கு போனால் அம்மா லீவ் போட்டுட்டா லேட் ஆயிடுச்சுன்னுவாங்க. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி லீவு, ரெண்டு நாள் லீவ் போட்டுடலான்னு பிளான் போட்ட தானே.
இந்த சோனி மட்டும் நம்ம பிளானை கரெக்டாக கெஸ் பண்ணுறா. அது சரி, அவளும் நம்மள மாதிரி தான் பிளான் போடுறா போலுது. அதான் நம்ம பிளானை கரெக்டாக கண்டுபிடிக்கிறா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, ஏதோ அக்காங்களுக்கு துணையாக இருக்கலான்னு பார்த்தா ஓவராக தான் பண்ணுறீங்க. வந்தவொடனே லேட் ஆகிடுச்சு, இவங்க எப்போ போட்டு முடிப்பாளுங்களோன்னு வெயிட் பண்ணின்னு இருந்தேன். போட்டு முடிச்சிட்டீங்களே, ஸ்கூலுக்கு போனால் நேராவது வாங்க போகலாம்.
நான் போகலான்னு சொல்றியே தவிர ஒரு அடி கூட நடக்கவே மாட்டேன்றியவா போகலாம்.
போங்க வரேன். என்ன பிள்ளையாரப்பா கடைசியில் இப்படி பண்ணிட்டியே. பரவாயில்ல, நாளைக்கு ஒரு நாள் நாள் லீவ் இருக்குது, அது வரையும் சந்தோஷம். இப்போ போய் கிளம்பி போவோம்.
சதீஷே, இவ்வளோ தானே டெக்கரேஷனு?
ஆமா ஆமா, இதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க உனக்கு? இவ்வளோதான் டெக்கரேஷன்லாம். அதுக்கப்புறம் சாயந்தரம் மட்டும் பிள்ளையாரப்பாவை தான் இறக்குவாங்க பெருசா.
அப்போனா சாயந்தரம் எல்லாரும் கோயிலுக்கு வரலாம் என்ன?
நீங்க வரீங்களா இல்லையான்னு தெரியாது. நான் ஸ்கூலை விட்டதும் நேராக இங்கே தான் வருவேன்.
சரி சரி, சாயந்தரம் கதையை சாயந்தரம் பார்த்துக்கலாம். இப்போ போகலாம் வாங்க.
போகலாம் போகலான்ட்டு நீங்கள் எதனா ஒன்று பேசினே இருக்கிறீங்க. அப்புறம் எங்கேருந்து போகிறது? ஸ்கூலுக்கு போனால் பார்த்தா நாங்கன்னா பரவாயில்ல, சத்யாக்கா காலேஜ் போனால் மாதிரி தான் நீ.
கோலம் போல போனவளுங்க ஆளையே காணோம். இந்த சதீஷ் பையனை வேற கூட கூட்டின்னு போயிட்டாங்க. இந்த மண் சேர்த்து போய் அங்கே விட்டு வந்துட்டாரு. எப்போ வருவாங்களோ, எப்போ வந்து கிளம்புவாங்களோ. இந்த சத்யா பொண்ணு சீக்கிரமாக போகணுன்னா எப்பயும் சீக்கிரமாக கிளம்பிடுவா. இன்னைக்கு இன்னும் வரல. வந்து என்னென்ன ஆட்டம் ஆட போகிறாங்களோ தெரியல. கிளம்புறதுக்குள்ளேயும் குளிச்சுட்டு போயிட்டாங்க. வந்து ட்ரெஸ்ஸை மாற்றின்னு கிளம்புறதுக்குள்ளேயும் ஒரு குதி குதிக்க போகிறாளுங்க. ஆனால் ஒன்று, ஆள் இல்லைன்னா கம்முன்னு கிளம்பி போவாங்க. நம்ம இங்கேருந்து அதை எடு இதை எடுன்ட்டு நம்ம உயிரை போட்டு வருத்தி ஏற்றுருவாங்க. இங்கே இருக்கிறத விட கதவை தாப்பால் போட்டு இட்லி கடைக்கு போகிறது தான் நம்மளுக்கு மேலே. வந்தால் அவளுங்க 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 வேலையை செஞ்சுட்டு கிளம்புவாளுங்க. நம்ம இங்கேருந்துன்னு வச்சுக்கோ, ரெண்டு பேரும் போட்டு பிச்சு ஏற்றுருவாங்க. அது எங்கே இருக்குது இது எங்கே இருக்குன்ட்டு. நம்ம கிளம்புறது தான் நல்லது. இட்லி கடைக்கு போ உமா கூட உக்காந்துன்னு இருக்குது மேலே. டிஃபன் பாக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் கட்டி வச்சாச்சு. வந்து ஏற்றி வச்சுன்னு போத்தவங்களையும் எல்லா கத்தெல்லாம் கத்துவளுங்க. எப்படி கிளம்புறானுங்களோ கிளம்பட்டும். நம்ம இட்லி கடைக்கு போயிடலாம். டைம் எட்டு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று அக்ஷயா லேட்டாக வந்தான்ட்டு அவளை நம்ம திட்டினோம். இன்னைக்கு நம்ம லேட் பண்ணோன்னு நம்ம அவகிட்ட திட்டு வாங்குவோம் போல். சதீஷ் சோனிக்கு ஒரே ஜாலி தான். வர வழியெல்லாம் பேசிட்டு சிரிச்சிட்டு அங்கே மைக் செட் இருக்குது இங்கே மைக் செட் இருக்குன்னு பொறுமையாக வந்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு லேட் ஆயிடுச்சு, நம்ம போய் கிளம்புவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் டூ டேஸ்க்கு ஒன் வீடியோ டூ ஓ கிளாக்லாம் வந்துடும், மிஸ் பண்ணாத பாருங்கள். எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்களா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த ஸ்டோரியை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சிஸ்டர்ஸ் லெவன் ஃபைட் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஃபுல் ஸ்டோரியும் இருக்குது. ஓகே, பாய் பாய். எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.